ஆண்டி இங்கதான் இருக்கீங்களா? மசாலா மிக்ஸ் இன்னைக்கு எப்படியாவது கரெக்ட் பண்ணணுமே. ஆண்டி எக்ஸ்ட்ரா சோப்பு இருக்கா?
என்னாச்சு?
இல்லை ஆண்டி, அப்பாவுக்கு வேலை இல்லை, சாலரி வரல, அதனால தான் அம்மா உங்ககிட்ட சோப்பு வாங்கிட்டு வர சொன்னாங்க.
இன்னும் கொஞ்சம் இருக்கு, நான் முடிச்சிட்டு குடுக்கறேன்.
ஓகே ஆண்டி. இந்த ஆண்டியே இப்படி உட்காந்துருக்க, ஒண்ணுமே பார்க்க முடியலையே. என்ன ஆண்டி எல்லா வேலையும் நீங்களே பண்றீங்களா? உங்க ஹஸ்பண்ட் எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க? எங்க வீட்டில் எங்க அப்பா தான் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணுவாங்க.
அவன் வீட்லயும் எந்த வேலையும் பண்ண மாட்டான், எனக்காகவும் எந்த வேலையும் பண்ண மாட்டான்.
என்ன சொன்னீங்க?
ஒன்னும் இல்லப்பா, அவருக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கும்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
ஆண்டி
ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
இன்னைக்கு மசாலா மிக்ஸா இல்லையான்னு செக் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
என்னப்பா நின்னுட்டே இருக்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல?
ஆண்டி இந்த துணி ஆண்டி இந்தா எடுத்துக்குங்க.
ஆமா அதேதான்.
இந்த ஆண்டி மசாலா ஆண்டி தான், மசாலா மிக்ஸ் ஆண்டி தான். என் கையில் எப்படி தடவிட்டு இருக்க பாரு. எப்படியாவது கரெக்ட் பண்ண வேண்டியதுதான். அடுத்த துணி கொடுத்து பார்க்கலாம். அடி
இருப்பா, நான் வாங்கிக்கிறேன்.
அடி செம்மையா தடவுறான். ஏதோ கரெக்ட் ஆகிடும் போல. என் பக்கம் கரெக்ட் ஆகிடும். அடுத்தது வெறும் கை கொடுக்க வேண்டியதுதான். அடி அடி இந்தா துணி. வெறும் கையே இந்த அளவுக்கு தடவுறேன். அடி கையில துணியே இல்லை, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அடி நீங்க மசாலா அடி இல்ல?
டேய் என்னடா சொல்ற?
நீங்க நிஜமாவே மசாலா அடி தான்.
அடி செருப்பால. நெக்ஸ்ட் டைம் வருவல்ல, அப்ப பாத்துக்கிறேன்.
ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.